Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி my style cooking சேனலில் protein, calcium, iron, fibre, mineral சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தினமும் ஒரு லட்டு, அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு லட்டுன்னு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய கை கால் வலி, இடுப்பு வலிலாம் வரவே வராது. அண்ட் இந்த லட்டை ஒரு டைம் பல்காக செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோக்கு ஒரு சின்ன லைக்கும் பண்ணுறேங்க. வாங்க இப்போ இந்த ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த லட்டு செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. தோலோடவே உளுந்து சாப்பிடும்போது அதில் இருக்க எல்லா சத்துக்களுமே ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த உளுந்தை வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்தை கழுவுனதுமே அதில் இருக்க தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இப்போ இந்த உளுந்தை வந்துட்டு ஒரு ட்ரையான காட்டன் கிளாத் மேலே போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஃபேன் கடியிலே காய வச்சுக்கலாம். நல்லா ட்ரையாக காயணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் காய வச்சுக்கிட்டா போதும். அடுத்தது நம்ம உளுந்து மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பாலேயே ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பையும் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிக்கோங்க. அடுத்து ஒரு காட்டன் கிளாத் மேலே கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. வீடியோவில் காமிக்கிறல்ல இந்த மாதிரி பாசிப்பருப்பையும் ஃபேன் காற்றுலேயே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு காய வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு அதுக்கப்புறம் உளுந்து ரெண்டுமே காஞ்சி வரட்டும். உளுந்தையும் பாசிப்பருப்பையும் காய வச்சு பத்து நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா உளுந்து மேலேயும் பாசிப்பருப்பு மேலேயும் இந்த மாதிரி கையை லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு பருப்பு வந்து கையில் ஒட்டிட்டு வருதுல்ல, இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். இந்த அளவுக்கு உளுந்தையும் பாசிப்பருப்பையும் காய வச்சதுக்கு அப்புறமா இது ரெண்டுத்தையுமே வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிட்டு அதில் ஃபஸ்ட்டு உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த உளுந்தை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதில் இருக்க ஈரப்பதம் ஃபுல்லாக போயிட்டு நல்லா ட்ரை ஆகி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். உளுந்து வறுபட்டதுக்கு அப்புறமா நல்ல ஒரு மணத்தோட இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். ஸோ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உளுந்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து பாசிப்பருப்பையும் பேனில் சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கலாம். நம்ம வறுக்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டையுமே ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். பாசிப்பருப்பு வறுபட்டு அதில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே ஃபுல்லாக போயிட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமான கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா இந்த பாசிப்பருப்பையும் உளுந்து கூடவே சேர்த்துக்கோங்க. அடுத்து ஹாஃப் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதனால் நல்லா வந்து வறுத்துக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறீங்க அப்படின்னா லைட்டாக சூடாகிற வரைக்கும் மட்டும் சூடு பண்ணிவிட்டு அதை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உளுந்தை எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ மற்ற இன்க்ரீடியண்ட்டையும் அதே கப்பாலே மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். வேர்க்கடலை வறுபட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அதோடைய தோல் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலையோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அதோடைய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இதையும் உளுந்து கூடவே சேர்த்துக்கோங்க.
அடுத்து ஹாஃப் கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். எள்ளு வறுபட்டதுக்கு அப்புறமா படபடன்னு வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் எள்ளை வறுத்துக்கலாம். எள்ளு வறுபட்டு ஒன்று ரெண்டு எள்ளு வெடிக்க ஸ்டார்ட் ஆகும்போது இந்த எள்ளையும் உளுந்து கூடவே சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதே பேனில் ஹாஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையையும் அதோடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையோட கலர் வந்துட்டு ஒன்று ரெண்டு லைட்டாக சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் பொட்டுக்கடலையும் உளுந்து கூட சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஹாஃப் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு தான் வறுக்கணும். பச்சரிசி வறுபட்டதுக்கு அப்புறமா நல்லா பால் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் வறுத்துக்கலாம். பச்சரிசி ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்துட்டு பால் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதையும் உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக பேனில் பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான laddu recipes நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். பாதாமையும் முந்திரியையும் நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா இதையும் உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்த பொருட்களுடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக இதில் ஏழு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாவை தொட்டு பார்க்கும்போது நல்ல ஷைனிங்காகவே இருக்கும், நர நரலாம் இருக்காது. அந்தளவுக்கு நல்லாவே வந்துட்டு மைய அரைக்க முடியும். அடுத்து மிக்சி கப் எடுத்துக்கோங்க. மிக்சி கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. கிராம் கணக்குலன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு நான் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பேரிச்சம்பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேரிச்சம்பழத்தை ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மாவு கூட சேர்த்துக்கோங்க. அடுத்தது நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யை சூடு பண்ணிவிட்டு சுட சுட அந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக பேரிச்சம்பழம் தான் சேர்த்துருக்கோம். வெல்லம், நாட்டு சக்கரைலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நான் சொல்லியிருக்க அளவுலேயே பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இந்த மாவை நல்லா பசஞ்சு விட்டுக்கோங்க. மாவை பசஞ்சதுக்கு அப்புறமா மாவோடைய கன்சிஸ்டன்சி லட்டு பிடிக்கிற பதத்துக்கு இருக்கும். இதில் வந்து நம்ம பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கோம்ல, அதிலே வந்து ஈரப்பதம் இருக்கும். அதனால் அது மட்டும் இல்லாமல் நெய்யுமே சேர்த்துருக்கோம் அப்படின்றதால மாவு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக லட்டு பிடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து லட்டு ஷேப்க்கு பிடிச்சிக்கலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிடிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான லட்டுவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. லட்டு பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த லட்டை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெளியில் வச்சோம் அப்படின்னாலுமே ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த laddu recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் பண்ணுறேங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.